Hello friends, welcome to Rama world. Nailpolish வைப்பீங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். nailpolish வைக்காதவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முதல்ல நெயில்ஸில் ஆல்ரெடி வச்ச nailpolish இருக்குது, அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். லாக்மே ரிமூவல் யூஸ் பண்ணுறேன், nailpolish remover. இது வந்து நல்லா நெயில்ஸ் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். வேறு பிராண்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் இருந்தால் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. என்கிட்ட காட்டன் இப்போதைக்கு இல்லை, அதனால் கிளாத்தில் க்ளீன் பண்ணுறேன். லாக்மேல இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். நல்லா ரிமூவ் ஆகிடுச்சிங்க கிளியராக. ஆனால் ஓட் போட்ட அந்த ஃபிங்கர் மட்டும் சரியாக ஆகலை. பரவாயில்ல, அதிலே தான் நான் nail paint அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போது pink colour nailpolish apply பண்ண போகிறேங்க. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் 3 டைம்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அதாவது ட்ரிபிள் கோட் கொடுத்துருக்கேன். பிங்க் கலர் அப்போ தான் நல்லா பிரைட்டாக தெரியும். லைட் பிங்காக இருந்தால் அதுவுமே ட்ரிபிள் கோட் கொடுங்க. லைட் கலர்ஸ் ட்ரிபிள் கோட் கொடுங்க. Bright colours single or 2 time apply பண்ணால் நல்லாயிருக்கும். லைட் கலர்ஸ் ட்ரிபிள் கோட் கொடுத்தா தான் நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நெயில்ஸ் வந்து நல்லா க்ரோ ஆகணும், உடையாமல் இருக்கணுன்னா ஒரு டிப் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடுகு எண்ணெய் எல்லா ஷாப்லேயும் கிடைக்கும். கடுகு எண்ணெயை நெயில்ஸில் விட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. நெயில்ஸ் நல்லா வளரும், ஸ்ட்ராங்காகவும் வளரும். இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி nailpolish அப்ளை பண்ணும்போது நெயில்ஸில் மட்டும் படுற மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா ஓகே. சப்போஸ் சைடில் எல்லாம் நமக்கு பட்டுரும், அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பட்ஸ் எடுத்து ரிமூவர் கொஞ்சம் யூஸ் பண்ணி சைடில் எல்லாம் அழுத்தி தேய்ச்சி விட்டிங்கன்னா க்ளீன் ஆகிடும், நீட்டாக வச்சது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ண ஒரு இமேஜஸ் வந்து மெரூன் கலர் nail paint வச்சு லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். அந்த இமேஜ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது எல்லாமே ஓகே. ஒரு விரல் மட்டும் கொஞ்சம் சைடில் இருக்குது பாருங்கள், ஆள்காட்டி விரல் அதில் மட்டும் சைடில் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ரிமூவல் வச்சு பட்ஸ் வச்சு தொடச்சி விட்டிங்கன்னா நீட்டாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக nailpolish ட்ரெஸ் மேட்சிங் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ட்ரெஸ் மேட்சிங் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மெரூன் கலர் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது nailpolish வச்சு முடிச்சாச்சு பாருங்கள், அழகாக இருக்கா? இந்த இமேஜ் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நீட் பண்ணது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.